அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகிவிட்டது. கடந்த காலத்தைப் போலவே நல்ல மதிப்பெண்களும் சில குறைந்த மதிப்பெண்களும் எல்லாமுமாக கலந்து ஒரு பக்கத்திலே சில சந்தோஷமும் ஒரு பக்கத்திலே பலவீனமும் கவலையும் விரக்தியும் கலந்த நிலையிலே மாணவர்களும் பெற்றோர்களும் இருக்கிற ஒரு சூழலை பார்க்கிறோம். இதுல சமூகமாக நாம் ஆற்ற வேண்டிய நிறைய கடமைகள் நமக்கு இருக்கிறது. நான் என்னுடைய பிள்ளைக்காக ஆற்ற வேண்டிய ஒரு தகப்பன் என்கிற முறையில் செய்ய வேண்டிய வேலைகள் ஒரு புறத்தில் இருந்தாலும், நான் இந்த சமூகத்தின் உறுப்பினர் என்கிற வகையிலே சமூகத்திற்காக ஆற்ற வேண்டிய வேலைகளும் இருக்கிறது. அதுல முக்கியமான வேலை என்னன்னு கேட்டால், இந்த மாதிரியான மதிப்பெண்கள் அதிகமோ குறைவோ எப்படி இருந்தாலும் அவர்கள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டியவர்கள். பெரும்பாலும் நாம என்ன பண்ணிடுறோம்னு கேட்டால், மதிப்பெண்கள் குறைவாக வந்த உடனே பிள்ளைங்களை மேலும் நம்ம மனநிலையை மோசமடைய வச்சு, இப்படி வாங்கிட்டியே, சுத்தாத சுத்தாத, ஊரு சுத்தாத, அவங்க கூட சேராத, இவங்க சொன்னேன் கேட்டியா பத்தியா புடிச்சு வாழ்க்கையே போச்சு, இந்த ஃபெயிலாகி போய் வந்திருக்கேன், மார்க் கம்மியாயிட்டேன், இனிமே நீ என்ன பண்ண முடியும் என்றெல்லாம் பலவீனப்படுத்துகிற வேலைகளும் பேச்சுக்களும் அறியாத பல பெற்றோர்கள், அறியாத பல பேர் தங்களை சுற்றியும் இருக்கக்கூடிய பிள்ளைங்களிடத்துல அப்படியான ஒரு மன உணர்வை விதைச்சிடுறாங்க. எந்த வகையிலையும் பலவீனப்படுத்துகிற, நம்பிக்கை இழக்கிற ஒரு விஷயங்களை நம்முடைய பிள்ளைங்கள்ட்ட பேசவே பேச, அவங்க தோல்வி அடைந்தே வந்திருந்தாலும் சரிதான், அவர்கள் ஃபெயிலாகி போயே வந்திருந்தாலும் சரிதான், ஃபெயிலாகி போனவனை அடுத்த முறை பாஸ் பண்ணி இன்னும் மேம்படுத்துறதுக்கு உங்களுடைய வார்த்தை பயன்படணுமே தவிர, அவர்களை நம்பிக்கை இழக்க செய்து நமக்கு அறிவு வராது, நமக்கு படிக்க வராது, நமக்கு சிந்தனை வராது, அதை நம்ம ஏதாவது வேற வேலைக்கு போயிடுவோம் என்றெல்லாம் படிப்பை விட்டு தூரமானு வச்சுக்கோங்க. இன்றைய உலகத்துல அடுத்த நம்முடைய தலைமுறை தலை நிமிர்ந்து நிற்கவே முடியாது. கல்விதான் அடிப்படை, அறிவுதான் அடிப்படை. எல்லாவற்றிற்குமான ISLAM என்றாலே அறிவுதான். இஸ்லாம்னு நீங்க பேசினாலே அறிவுதான், அதுக்கு இன்னொரு அர்த்தமே அறிவுதான். எப்படி அறிவு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகைக்கு முந்தைய காலத்தை பத்தி நம்ம எல்லாரும் ஒரு வார்த்தையை பயான்கள் அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹ் நபித்துவம் பெறுவதற்கு முந்தைய காலகட்டத்தை ஐயாமுல் ஜாஹிலியா என்று எல்லோரும் சொல்லியிருப்பார்கள். ஐயாமுல் ஜாஹிலியா என்ன அர்த்தம்? அறியாமை காலம் என்று அர்த்தம். நபிகளாரின் இஸ்லாமிய வருகைக்கு முந்தைய காலம் அறியாமை காலம் என்றால், இஸ்லாமிய காலம் எந்த காலம்? அறிவு காலம். அது அறியாமைனா இது அறிவு, அதுக்கு நேர் எதிர் அறிவுதான் ISLAM. ரசூலுல்லாஹுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்தான்னா அறிவை கொடுத்தான், மார்க்கத்தை கொடுத்தான், தீனை கொடுத்தான். அப்ப அப்படிப்பட்ட தீனில் அந்த அறிவுல நம்ம பிள்ளைங்க மேம்பட்டு செல்வதற்கு தேவையான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு சமூக உறுப்பினராக நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பது புரிந்து கொள்ளணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த மாதிரி ஊக்கம் கொடுக்கிற வேலைகளை நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களை இன்னும் கொஞ்சம் பாராட்டி இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தும் பொழுது அவங்க அடுத்தடுத்து இன்னும் அந்த போட்டியில முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தேவையான உந்துதலை அவங்களுக்கு கொடுக்கணும். கடந்த முறை நாம் நடத்தி இருந்தோம் சமுதாய செல்வம் என்கிற பெயரில். கடந்த தேர்வு முடிவுகள் வந்ததற்கு பிறகு நல்ல அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் 3 மாணவர்களை தேர்வு செய்து எல்லா மாவட்டங்களிலிருந்து வரவழைத்து அவர்களை ஊக்கப்படுத்தி பரிசுகள் கொடுத்து விருதுகள் கொடுத்து மேலும் அவர்கள் முன்னேற வேண்டும் என்று சொல்லி நாம் அறிவிப்பு செஞ்சு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மனமாற்றத்தை அல்லாஹ் அதன் வழியாக கொடுத்தான் என்பதை அதற்கு பிந்தைய நாட்களில் நாம் அவர்களுடைய பெற்றோர்களின் வழியாக கேட்டு தெரிந்து கொண்டோம். எந்த அளவிற்குன்னு கேட்டால், இன்றைக்கு இந்த அறிவிப்பு தேர்வு முடிவுகள் வந்ததற்கு பிறகு நம்முடைய அறிவிப்பை போட்டிருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருடமும் சமுதாய செல்வம் விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பு செஞ்சதுக்கு பிறகு கடந்த ஆண்டு அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து அதிக மதிப்பெண் பெற்று நம்மிடத்திலே விருதுகளை வாங்கி சென்ற மாணவர் அவருடைய குடும்பத்தாரோடு இங்கே வந்து இன்றைக்கு இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய பொருளாதார பங்களிப்பையும் நாங்கள் தருகிறோம். ஏன்னு கேட்டா, போன தடவை உங்களுடைய பொருளாதார பங்களிப்பின் வழியாக நாங்கள் நன்மை அடைந்தோம். நாங்கள் அடைந்த நன்மையில் ஒரு பங்கை இந்த சமுதாயத்தின் அடுத்த தலைமுறை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்கள் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதற்காக கொண்டு வந்திருக்கிறோம் என்று அதற்காக அந்த பொருளாதாரத்தோடு இன்றைக்கு இந்த ஜும்மாவிற்கு இங்கே வந்திருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு அமைப்பு, ஒரு கூட்டம், ஒரு சின்ன குழு செய்யற வேலை இல்லை. எல்லா பகுதியிலும் செய்யணும். எல்லா இடங்களையும் உங்க தெருக்கல்ல பண்ணுங்க, உங்க ஊர்கள்ல பண்ணுங்க, அமைப்பு ரீதியாக பலம் இருக்கிற இடத்துல பண்ணுங்க. அமைப்பு ரீதியாக பலம் இல்லாதவர்கள் அந்த பகுதியில் இருக்க ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து கொண்டு பண்ணுங்க. ஊக்கப்படுத்துவதன் வழியாகத்தான் நம்முடைய பிள்ளைங்களை அடுத்த தளத்துக்கு அழைச்சிட்டு போக முடியுமே தவிர நம்பிக்கை இழக்க செய்வதன் வழியாக அடுத்த தளத்திற்கு அழைத்து செல்லவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை எல்லா கட்டத்துங்களையும் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களை பத்தி அவங்களுக்கு இருக்கிற திறமையை பத்தி பேசி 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 ரசூலுல்லாஹ் அவங்கள பாராட்டிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனையோ செய்திகளை சொல்லலாம். ஹாலித் பின் வலீத் நபிகளார் சொன்னாங்க, ஹாலித் பின் வலீதுடைய போர் திறத்தை பார்த்து அவர் போகிற போர்களிலெல்லாம் அடைந்து வருகிற வெற்றியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சைஃபும் மின் சுயூஃபில்லா, அல்லாஹ்வுடைய போர் வாள்களில் ஒரு போர் வாள் அப்படின்னாங்க. அதை கேட்கிற பொழுது ஹாலிதுக்கு எப்படி இருந்து யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி, எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம். மேலும் மேலும் நாம நம்முடைய போர்ல வீரத்தை காட்டணுங்கிறத உணர்வை கொடுத்துருக்குவா இல்லையா? ஒவ்வொரு தோழரையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, நம்பிக்கை நம்பிக்கைனா அவரை போல நம்பிக்கையை பேணி பாதுகாக்கிற ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொல்றாங்க, இன்னலி குல்லி உம்மத்தின் அமீன், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு நம்பிக்கையாளர் இருப்பார். வ அமீனு ஹாதிஹில் உம்மா அபூ உபைதத் இப்னுல் ஜர்ராஹ், என்னுடைய இந்த சமுதாயத்தினுடைய அமீன் நம்பிக்கையாளர் யார் தெரியுமா? இதோ இந்த அபூ உபைதா. ஏன் இப்படி எல்லாம் சொன்னாங்க? அபூ உபைதாவை பாராட்டுறது மட்டும் நோக்கம் இல்லை. அது மாதிரி நீங்களும் உங்க ஊர்ல ஒரு அபூ உபைதா இருப்பாரு, உங்க ஊர்ல ஒரு காலித் பின் வலீத் இருப்பாரு, உங்க ஊர்ல ஒரு அபூபக்கர் இருப்பாரு, உங்க ஊர்ல ஒரு உமர் இருப்பாரு, உங்க ஊர்ல ஒரு தேர்ச்சி பெற்றவர் இருப்பாரு, ஒரு அறிவாளி இருப்பாரு, ஒரு படிச்சவர் இருப்பாரு, ஒரு முன்னேற வேண்டிய தேவையுடையவர் இருப்பாரு, ஒரு எழுத்தாளர் இருப்பாரு, ஒரு போராளி இருப்பாரு. எல்லாரையும் நீ போராளி போராளின்னு சொல்லு, எழுத்தாளர் எழுத்தாளர்னு சொல்லு, படிப்பாளியே படிப்பாளின்னு சொல்லு, வாயை மூடி சும்மா உட்கார்ந்துருக்காங்க.
சொல்வதன் வழியாக உற்சாகம் வரும், மனதில் மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி மேலும் மேலும் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை அவர்களுக்கு கொடுக்கும். அதை தாண்டி வேற என்ன? இந்த ஆண்டும் அதுபோல நாம அறிவித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரிந்தவர்கள் வழியாக அந்த செய்திகளை எல்லா மட்டங்களிலும் கொண்டு சேர்த்து அந்த நிகழ்ச்சியிலே மாணவர்களை பங்கு பெற செய்யுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொள்கிறோம்.